ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முக்கியமான பதிவு ஒன்று பார்க்கலாம். புரட்டாசி மாதம் சொன்னாலே பெருமாளோட ஞாபகம்தான் வரும். பெருமாளை தான் வணங்குவோம். இன்றைக்கி அந்த பெருமாளோட அருள் கிடைக்க என்ன செய்யலான்னு பார்க்கலாங்க. வீட்டில் மாவிளக்கு போடுற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்கா இல்லையான்னு தெரியலங்க. ஆனால் இந்த புரட்டாசி மாதத்தில் வரும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் மாவிளக்கு போட்டு தீபம் ஏற்றி பெருமாளை வணங்கினா நிச்சயமாக ரொம்ப நாள் நடக்காத செயல்கள்லாம் நடக்கலாம். அதாவது செயல்கள்னால் ரொம்ப நாள் வந்து ஒரு வேலை தேடிட்டு இருப்பீங்க, இல்லை வேறு ஏதோ ஒரு விஷயம் பணம் வரவு இருக்கும். அதெல்லாம் வந்து நீங்கள் வேண்டுதலாக வச்சிங்கன்னா கண்டிப்பாக நடக்குங்க. நீங்கள் இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி இதை எப்படி செய்யறதுன்றது இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லிடலாங்க. பெருமாளுக்கு மாவிளக்கு போடணுங்க. இந்த மாவிளக்கு போடுறதுக்கு பச்சரிசி எடுத்து ஒரு கப்பு, அதாவது உங்களுக்கு எந்த அளவு மெஷர்மெண்ட் வேணுமோ அந்த அளவுக்கு ஒரு கால் கிலோ அளவுக்கு கூட எடுத்துக்கோங்க. அது ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு தண்ணி வடிகட்டி லைட்டாக உணர்த்தி மிக்சியில் நைஸாக அரைச்சி அதில் நாட்டு சர்க்கரையோ இல்லை வந்து உங்களுக்கு வெல்லமோ எது உங்களுடைய விருப்பமோ போட்டு லைட்டாக தண்ணியை தெளித்து மாவு விளக்கு போடுவோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு மாவு விளக்கு ரெடி பண்ணி அதுக்கு ஒரு மூணு பொட்டு வச்சு ரெடி பண்ணி இந்த மாதிரி ஒரு முனை வாழை இலையில் வச்சுருங்க. வச்சுட்டு மாவு விளக்குக்கு பின்னாடி வந்து துளசியும் ஒரு பூவும் வச்சுருக்கோம். இந்த மாதிரி உங்ககிட்ட என்ன பூ இருக்கோ அந்த பூவு துளசி கொஞ்சம் வச்சுக்கோங்க. இந்த மாவிளக்கில் ஐந்து திரி போடணுங்க. ஐந்து திரி போட்டு நெய் விடணும். அதாவது ஃபஸ்ட்டு நெய்யை விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் திரி போடணும். பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. அதுக்கு தான் வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு நீங்கள் மாவு விளக்கு அரிசி ரெடி பண்ணி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு திரி போடுறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. இந்த ஐந்து திரி மேலேயுமே நெய் தடவி நல்லா முக்கி எடுத்துக்கோங்க. தலை வாசப்படியில் மெயினாக வந்து நீங்கள் வந்து மாவால் கோலம் போடணுங்க. மாவால் கோலம் போட்டுட்டு அங்கே ஒரு விளக்கு ஏற்றி வைக்கணும். உங்ககிட்ட மண் அகல் இருந்தாலும் ஏற்றலாம், குபேர விளக்கு இருந்தாலும் ஏற்றலாம். இல்லை நீங்கள் எந்த மாதிரி விளக்கு ஏற்றுறீங்களோ ஒரு விளக்கு கண்டிப்பாக வாசப்படியில் எரியணும். இவருக்கு வந்து பானகம் முக்கியமானது பெருமாளுக்கு. அதுக்கு வந்து ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்து அதில் துளசி, பச்சை கற்பூரம், ஒரு லவங்கம் வந்து நசுக்கி போட்டுக்கோங்க. ஏலக்காய் பொடி தட்டி போட்டுக்கோங்க. அதில் வந்து ஒரே ஒரு சொட்டு லெமன் சார் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நீங்கள் வந்து பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாம். பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி நடு வீட்டில் உங்களுக்கு விளக்கு தீபம் வந்து காமாட்சி அம்மன் விளக்குமே ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு வத்தி ஏற்றிக்கோங்க. சாம்பிராணி வத்தி வத்தி தூ ஏற்றிக்கோங்க. உங்கள்கிட்ட என்ன மாதிரி வத்தி இருக்கோ ஏற்றிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தசாங்கம் தான் ஏற்றிருக்கேன். ஏற்றி வீடு வாசனையாக வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வேண்டுதலை வைங்க. பெருமாள்கிட்ட வேண்டுதலை வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கற்பூரம் தீபம் காட்டலாம். பெருமாள் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்தே ஆகணுங்க. அந்த அளவுக்கு பெருமாளுக்கு பிடித்தது மாவு விளக்கு பூஜை தான்.
இந்த பூஜையை வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை செய்யலாம். அப்படி சனிக்கிழமை சனிக்கிழமை செய்ய முடியாதவங்க புரட்டாசி மாதத்தில் ஒரு சனிக்கிழமையாவது இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக அனைவருக்கும் நல்லதே நடக்குங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த பதிவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் இந்த பதிவை நீங்கள் பார்க்குறீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.